Welcome to Kollywood Talkies. இந்த காலத்து இளைஞர்களை சந்தோஷப்படுத்துறதே ரொம்ப கஷ்டம். அப்படி இருக்கும்போது புவனேஸ்வரின்னு சொன்னாலே எல்லோருக்கும் பூஸ்ட் குடிச்ச மாதிரி ஆயிடும். அப்படி எல்லோரையும் கைக்குள்ள வச்சு ரெக்க கட்டி பறந்த புவனேஸ்வரி இப்போ எப்படி இருக்காங்கன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஆந்திராவில் இருக்க சித்தூர்ல பிறந்தவங்க தான் புவனேஸ்வரி. ஒரு காலத்துல எப்படியாவது சினிமா நடிகை ஆயிடுன்ற ஆசை புவனேஸ்வரி மனசுல வந்திருக்கு. எல்லோரும் பண்ற மாதிரி எப்படியாச்சும் நடிகை ஆயிடணும்னு சென்னைக்கு ஓடி வந்துட்டாங்க. வந்த புதுசுல இவங்க எல்லோரையுமே கவர ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களோட முதல் படமே குர்குரே, அப்புறம் சுந்தர்சியோட தலைநகரம், வடிவேலுவோட கந்தா கடம்பா கதிர்வேலா, பிரியமானவளே, பாய்ஸ் போன்ற பல படங்கள்ல நடிச்சிருக்காங்க. இப்படி வரிசையா சான்ஸ் கிடைக்கவும் ஒரு சின்ன பிரபலமாவே ஆயிட்டாங்க. எந்த படத்துலையும் ஹீரோயினா கதாபாத்திரம் கிடைக்கலனாலும் செகண்ட் ஹீரோயின், ஹீரோயினோட ஃப்ரெண்ட் மற்றும் பல கவர்ச்சி கதாபாத்திரங்கள்ல நடிச்சாங்க. ஒரு காலத்துக்கு அப்புறம் இவங்களுக்கு சான்ஸே கிடைக்காம போயிடுச்சு. வேற வழி தெரியாம வருமானத்துக்காக விபச்சார தொழிலும் செஞ்சாங்க. ஒரு தடவை போலீஸ் இவங்களை கையும் களவுமா பிரிச்சு எல்லா நியூஸ் பேப்பர்லையும் இவங்க போட்டோ போட்டாங்க. அதுக்கப்புறம் புவனேஸ்வரி விபச்சாரம் செஞ்சது தமிழ் சினிமாவில் இருக்க எல்லோருக்குமே தெரிஞ்சிருச்சு. இப்போ சீரியல்களில் சின்ன சின்ன கதாபாத்திரங்கள்ல நடிச்சிட்டும் சரியா சம்பளம் வராம நார்மல் வாழ்க்கையும் வாழ முடியாம ரொம்பவே கஷ்டத்துல புவனேஸ்வரி இருக்காங்க. இவங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்குதும் ஒரு வருத்தமான விஷயம்தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல போய் கமெண்ட் பண்ணுங்க. Kollywood Talkies சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.